செல்ல குழந்தையே இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக உன்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரியதொரு பெரியதொரு களங்கத்தை விட வேண்டும் என்று ஒருவர் அங்கே கங்கணம் கட்டி கொண்டிருந்து கொண்டிருக்கின்றார் அவர் யார் இதிலிருந்து எப்படி உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும் எப்பேற்பட்ட பிரச்சனையை உருவாக்க இவர் தயாராக இருக்கின்றார் என்பதையும் உனக்கு சொல்லிவிட இன்று இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே பொதுவாகவே எப்போதும் சிலர் மற்றவர்கள் வாழ்க்கையில் களங்கத்தை ஏற்படுத்தி தன்னுடைய முழு தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிதான் இவர்களுக்கும் அடுத்தவரின் வாழ்க்கையில் களங்கத்தை ஏற்படுத்துவதே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுடைய எண்ணம் என்னவாக முழுவதும் எப்படி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுத்துவது எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை செய்வது என்று என் நேரமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களிடையே இந்த சிந்தனையுடைய காரணமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே வந்திருக்கின்றது இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ பெரிதாக கண்டு கொள்வதில்லை ஒரு நாளும் அதை பெரிதாக அதற்காக வேதனைப்படவும் இல்லை இவர்கள் இப்படிதான் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் நான் எப்போதும் போல இருந்து விடுவோம் என்றுதான் என் பிள்ளை நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் ஆனால் நீ நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் அந்த அளவிற்கு அதற்கான தகுதியையும் பெற்றிருக்கவில்லை அவர்களின் மீது நீ வைத்த அன்பிற்கு அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை இன்று இந்த நாளில் அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியவில்லை ஆனால் எப்படியாவது உன் இல்லத்தின் களங்கத்தை மூட்டிவிட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டதோடு மட்டுமல்லாமல் எப்படி என்ன பிரச்சனையை உன் குடும்பத்தில் உருவாக்கலாம் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாக நான் எப்படியாவது இவர்களுடைய இல்லத்தில் ஒரு கண்ணீரை கண்டுவிட வேண்டும் இவரின் முகத்திலானது சோகத்தை பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அப்படி இவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு செய்த நினைத்ததை விஷயம்தான் உன் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி அங்கே ஒருவரை பிரிக்க வேண்டும் என்பது இவர்களின் அதற்கு எந்த முறையில் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எந்த வகையிலாவது நடந்துவிட வேண்டும் அதற்கு என்ன தடங்கள் வந்தாலும் யார் குறுக்கில் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் சென்றுவிட வேண்டும் என்பதுதான் இப்போது இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என் தங்க பிள்ளையே இந்த நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கின்றது அப்படியானால் உனக்கு எந்த பிரச்சனை எங்கிருந்து வருகின்றது எந்த பிரச்சனை யாரால் வருகிறது என்று எதையும் கணிக்க முடியவில்லை நம்மை சுற்றி என்னவோ நடக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு என் பிள்ளை நான் இவை எப்படியாவது கடந்து விட என்று நினைத்தாயோ இப்படிதான் இந்த பிரச்சனை வருகிறது என்பதையும் அறிந்திருக்கவில்லை ஆனால் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இந்த தாயானவர் என்னிடத்தில் இருக்கின்றது அது என்ன தெரியுமா இவர்கள் உன்னோடுதான் நல்லபடியாக பேசுகின்றார்கள் உன்னை கண்டவுடன் அத்தனை சந்தோஷம் அடைகின்றார்கள் உன்னுடைய குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டது போல அத்தனையும் நடிக்கின்றார்கள் உன் குடும்பத்தின் மீது இவர்களை தவிர வேறு யாருக்குமே அக்கறை இல்லாதது போன்று நடந்து கொள்ளுகின்றார்கள் அப்படி நடந்து கொண்டேதான் இவர்கள் என்ன செய்தாலும் அதன்படி உனக்கு சந்தேகம் வராது இவர்கள் என்ன செய்தாலும் அதை நீ கண்டு கொள்ள மாட்டாய் அவர்களிடையே எண்ணம் எப்படியாவது உன் வாழ்க்கையில் இதை செய்துவிட வேண்டும் என்பதுதான் ஒருமுறை ஒருவர் மனதிற்குள் ஒருவருக்கொருவர் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டால் அவர்கள் கண்களுக்கு தெரியாது மீண்டும் மீண்டும் உனக்கு கெடுதல் செய்கின்ற எண்ணங்கள் தான் இவர்களுக்குள் அதிகமாக இருக்கும் அப்படி இவர்கள் செய்கின்ற செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகபட்சமாக வேதனைப்படுத்தி உன்னை எந்த அளவிற்கு மனவேதனைக்கு தள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு தள்ளியது என் குழந்தையே கஷ்டத்தை கடந்து வாழ்க்கைய சந்தோஷ நிலைக்கு வருகின்றது இந்த நேரம் இவர்கள் இப்படி கங்கணம் கட்டி கொண்டு சேர்ந்தனால் உனக்கு வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் எப்படி உன்னை வந்து சேரும் என் பிள்ளையே ஆனால் இந்த சந்தோஷத்தை நிச்சயமாக நான் மீட்டெடுக்க ஆக வேண்டும் இந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொண்டே கொண்டே ஆக வேண்டும் அப்படியானால் இது முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து இருந்து விலகிவிட வேண்டும் இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் இது போன்ற செயல்களை செய்ய நினைக்கவென்றவர்கள் எல்லாம் ஒரு நாளும் நம் குடும்பத்திற்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உறவுகள் அல்ல எவ்வளவுதான் அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி அவர்கள் எங்கிருந்தாவது இருந்தாலும் சரி ஓரளவுக்கு மீறி அவரிடத்தில் பழக்கத்தை வளர்த்து நல்லதல்ல எல்லா விஷயங்களும் சொல்வதற்கு யாரும் இல்லை என்பதற்காக இவரிடத்தில் நீ கொட்டி தீர்க்க கூடாது அது என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை தான் உருவாக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு கற்றுக்கொடுக்க போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே இவர்கள் யார் என்று உனக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது இந்த நேரத்தில் இதை நீ விட்டு விடுவாய் என்றால் இனி எந்த நேரத்திலும் இவரிடத்திலிருந்து உன்னால் தப்பித்து விட முடியாது இவர்கள் செய்கின்ற விஷயங்களில் இருந்து உன்னை காத்து கொள்ள முடியாது என் பிள்ளையே இப்படி எண்ணங்களை கொண்டவர்களை எல்லாம் இனிமேல் உதறிவிட்டு அவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி வாழ்க்கையின் மீது நீ கவனம் செலுத்து நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் இனி உன்னை நடக்கும் நிலைக்கு இவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து வாழக்கூடியதாக இருக்கும் எந்த ஒரு கெடுதலை செய்ய நினைக்கின்ற அந்த கெடுதலை அவர்கள் இல்லத்தில் நடக்கும் அவர்களின் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கட்டும் இந்த வராகி இந்த முயற்சிகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்ட போகின்றேன் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கு இந்த வராகி அம்மா ஒடுக்கப் போகின்ற தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் நல்ல நிலையில் இருக்கின்ற இவர்கள் இன்னும் சில நாட்களில் அதெல்லாம் செல்ல போகின்றார்கள் அடுத்தவர்களுக்கு நாம் கெடுதல் செய்ய துணிந்தால் நாம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை நாம் எதையும் செய்துவிடக்கூடாது அடுத்தவரின் விஷயத்தில் நான் ஒருபோதும் தலையிடக்கூடாது உணர்ந்து கொண்டு ஒதுக்கி இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை யார் வேண்டுமானாலும் எந்த எண்ணத்தோடும் வேண்டுமானாலும் சுற்றி போகட்டும் நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது விடக்கூடாது இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கும் பின்னாலும் என்ன இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக் இனி வருவது எல்லாம் உன் வாழ்க்கையை அழகுபடுத்துவதற்காக மட்டும்தான் இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்க வேண்டிய நேரம் கூடிய விரைவில் வந்துவிட்டது அடுத்தவரின் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கத்தான் துடிப்பார்கள் இன்னும் சில நாட்களில்தான் குடும்பமே இல்லாமல் தனித்து விடப்படுவார்கள் அதாவது மற்றவர்களுக்கு நியாயம் என்ற ஒன்று தெரியும் அல்லவா இவர்களை போலத்தான் அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் இருப்பவர்கள் எல்லோரும் நிச்சயமாக மிக பெரிய தண்டனையும் அந்த நியாயமானவர்கள் இவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையும் கொடுப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே உனக்கான நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சூழ்நிலைகள் என்று இப்போது எல்லாம் உன் வசமாக மாறிவிட்டது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமனதோடு கிடைக்கும் ஓம் வாராகி தாயே போற்றிப் போற்றி